கரூர்ல விஜயோட பிரச்சாரத்தில் நடந்த ஒரு சம்பவம். இந்த ஒரு இன்வெஸ்டிகேஷன்ல வந்து பிஜேபி வந்து முழுக்க முழுக்க இன்வால்வ் ஆகியிருக்காங்க.
பிணத்தை சுற்றி கழுகு வட்டமிடுகிறது என்று சொல்வார்கள், அது மாதிரி பிண அரசியல் செய்யக்கூடிய பாஜகவிற்கு ஒரு பொன்னான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. விஜய் மாட்டிக்கொண்டார் இந்த வழக்கில். எந்த குற்றம் செய்தாலும் பாஜக பாதுகாப்பு. அதனாலதான் நிர்மலா சீதாராமன் வந்து யார் மீதும் குற்றம் சாட்ட விரும்பவில்லை. அப்ப குற்றமே நிகழவில்லையா? நாற்பத்தோரு பேர் சூசைட் பண்ணிட்டாங்களா? ஆதவ அர்ஜுனாங்கிற பொறுக்கி பைய சொல்றான், ஒரு பெரிய புரட்சி வெடிக்க போதுங்கிறான். ஏன்னா நாற்பத்தோரு பேர் சாவுக்கு காரணமான கொலை குற்றத்துக்கு ஆளான நீங்கெல்லாம் கள்ளலாற்றி வித்தவனுடைய குடும்பத்தில் இருக்கிற காசை வச்சுக்கிட்டு புரட்சி புறா பண்ணுவ புரட்சி நீயே. புஷி ஆனந்தோ நிர்மல்குமாரோ ஆதவ அர்ஜுனாவோ யாரோ இதற்கு பொறுப்பேற்று கைது செய்யப்பட வேண்டும் என்பது நீதியை விரும்பக்கூடியவர்களுடைய விருப்பமாக இருக்கிறது. இதெல்லாம் செய்ய தவறிட்டோம்னா ஏற்கனவே அவர்களுக்கு குற்ற உணர்ச்சி இல்லாம இருக்கான். அவங்க தான் ஸ்டாண்ட் வித் விஜய்ங்கிறான். விஜய் என்ன பாதிக்கப்பட்டிருக்காரா? தப்பிச்சு ஓடியாண்டாரு. பல மணி நேரம் கழித்து எக்ஸ்தலத்துல ஒரு ட்வீட் செய்யறாரு. அப்ப வந்து மனித உயிரினுடைய மதிப்பு என்ன? நான் என்ன கேட்கிறேன், விஜய் குடும்பத்துல இளவு விழுந்தா இப்படித்தான் போவியா நீ? எல்லா வீட்டுக்குள்ளேயும் நான் தான் இருக்கேன், விஜய் தான் இருக்கேன். எந்த தாய் மாமன்டா வந்து கண்ணு முன்னாடி சா விழுந்தப்போ தப்பிச்சு ஓடுன தாய் மாமனை எங்கேயாவது பாத்திருக்கீங்களா யாராவது?
விஜய் வந்து மக்களை சந்திக்கிறதுக்கு மனு கொடுத்ததாகவும் சொல்லப்படுது.
அதாங்க, அப்படிதான் மனு தான் கொடுப்பாங்க, அவங்க போக மாட்டாங்க. ஏன்னா கோழைகள், அச்சப்படுகிற கோழைகள். அது உடம்புல ரத்தம் ஓடுவதற்கு பதிலாக இந்த கோழைகளுக்கு அச்சம்தான், முழுக்க முழுக்க அச்சம். மக்களை சந்திப்பதற்கு பயப்படுறான். தாவேகாவினுடைய மாவட்ட செயலாளர் இருந்து கட்சி தொண்டர்கள் இருந்து நிர்வாகிகள் இருந்து யாராவது போகணும்ல. ஆதவ அர்ஜுனா, புஷி ஆனந்த் அம்புட்டு பேருமே சுவிட்ச் ஆஃப் பண்ணி தலைமறைவாயிருக்காங்க போறான். ஒரு நெரிசல் மரணத்திலே ஒரு தனிப்பட்ட ஒரு பெண் மரணத்திற்கு, ஒருவர் மரணத்திற்கு கைது நடவடிக்கை எடுத்தார்கள் என்றால் நாற்பத்தி ஓரு பேருடைய மரணத்திற்கு விஜய் இந்த நிமிடம் வரைக்கும் கைது செய்யப்படவில்லை என்பது ரொம்ப வருத்தத்துக்குரியது. ஜெயலலிதா ஆட்சியில மட்டும் இப்படி நடந்திருந்தா விஜய் ஏர்போர்ட்ல வச்சே கைது பண்ணியிருப்பாங்க. ஆனா அந்த அதிமுக தான் இன்னைக்கு வந்து விஜய்க்கு அவங்களும் முட்டு கொடுக்குறாங்க. விஜய்க்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வீழ்ச்சியை தங்கள் பக்கமாக திருப்பிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு என்டிஏ கூட்டணி முயற்சி செய்கிறது.
குருமூர்த்தி அவர்களை வந்து விஜய் வந்து சந்திச்சு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் வந்து ஆலோசனை நடத்தியிருக்காங்க.
விஜய் வந்து ஒரு பலியாடு. பிஜேபியினுடைய இன்னொரு பி டீமாக தமிழக வெற்றி கழகத்தை மாற்றுவதற்கு ஒரு வேலை திட்டம் நடக்கிறது. எனவே குருமூர்த்தியினுடைய சந்திப்பு என்பது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் Raja Gambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர்ல விஜயோட பிரச்சாரத்தில் நடந்த ஒரு சம்பவம், கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் வந்து இன்னைய வரைக்கும் வந்து இறந்திருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவமாக வந்து இப்போ மாறி இருக்கு சார். அதே மாதிரி இந்த ஒரு இன்வெஸ்டிகேஷன்ல வந்து பிஜேபி வந்து முழுக்க முழுக்க இன்வால்வ் ஆகியிருக்காங்க. இதற்கான காரணம் என்னன்னு நீங்க எப்படி சார் பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டு அரசியலிலே ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால், ஒரு பிரச்சனை நடந்தால் அது நமக்கு அரசியல் ஆதாயமாக மாறக்கூடும் என்று பிணத்தை சுற்றி கழுகு வட்டமிடுகிறது என்று சொல்வார்கள், அது மாதிரி பிண அரசியல் செய்யக்கூடிய, பிளவு அரசியல் செய்யக்கூடிய, மத அரசியல் செய்யக்கூடிய பாஜகவிற்கு ஒரு பொன்னான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. கோயம்புத்தூரிலே குண்டு வெடித்த போதுதான் பாஜக அங்கே வேறு ஊன்ற முடிந்தது, கால் ஊன்ற முடிந்தது. எங்கெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை நிகழ்கிறதோ அங்கெல்லாம் பாஜகவிற்கான ஒரு வாய்ப்பாக அவர்கள் மாற்றிக்கொள்வார்கள். அவங்களுடைய அரசியலே எப்பொழுதுமே அந்த ஸ்டைல் தான். கரூரிலே நடந்த நாற்பத்தி நாற்பத்தி ஓரு மரணத்தை பற்றி யாரை பற்றியும் நான் குற்றச்சாட்டு சொல்ல விரும்பவில்லை என்று களத்திற்கு வந்து நேரில் பார்வையிட்ட நிர்மலா சீதாராமன் சொல்கிறார். நியாயமாக என்ன செய்திருக்க வேண்டும்? அளவுக்கு மீறிய கூட்டத்தை கூட்டி, கட்டுக்கடங்காத கூட்டமாக இருந்தால் பரவாயில்லை, கட்டுப்பாடே இல்லாத ஒரு கூட்டம், மேற்கூரையின் மீது ஏறுறான், மரத்திலிருந்து குதிக்கிறான், டிரான்ஸ்ஃபார்ம் மேலே ஏறுறான், கூரைகளை பிச்சுக்கிட்டு வெளியே வர்றான், மிக கொடூரமான முறையில் ஒரு இரண்டு வயது குழந்தையை நெரித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நெரிசல் என்று சொல்லுகிறப்ப பல பெண்கள் உயிரிழந்திருக்கிறாங்க, சிறுமிகள் உயிரிழந்திருக்கிறாங்க, பல பேர் வந்து வாழ வேண்டிய வயதிலே இருக்கிறவர்கள் ஒரு கூத்தாடியை, ஒரு கோமாளியை, ஒரு பெரிய சினிமா நடிகனை பார்ப்பதற்காக உயிரை வந்து ஒரு லட்சியத்துக்காக இழப்பது என்பது வேறு, ஒரு கொள்கைக்காக உயிரை இழந்தவர்கள் இருக்கிறார்கள் உலகம் முழுக்க. ஆனால் ஒருவனை வேடிக்கை பார்ப்பதற்காக உயிரை விட்டது என்பது உலக வரலாற்றிலே கிடையாது. இதில் வந்து அரசியல் கூட்டத்திலே வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடப்பது, ஒரு மேடை சரிந்து விட்டது, திடீரென்று தீப்பிடித்து விட்டது, அது மாதிரி வந்து நடப்பது என்பது வேறு. இயற்கை பேரிடர்களை வந்து சாவதை மனிதர்கள் பார்த்திருக்கிறோம் நம்ம.
ஆமாம் சார்.
இது ஒரு செயற்கை பேரிடர். இத்தனை மணிக்கு நீங்கள் வர வேண்டும், எட்டே முக்காலுக்கு வந்து நீங்க நாமக்கலுக்கு வரணும் அப்படின்னு சொன்னா எட்டு ஐம்பதுக்கு தான் நான் ஃப்ளைட் ஏறுவேன். பல மணி நேரம் காக்க வைப்பதன் மூலமாக அதற்கான எதிர்பார்ப்பை கூட்டுகிறார்கள். நான்கு ஐந்து மணி நேரம் ஆகிறது அவர் வருவதற்கு என்று சொல்லுகிறார்கள். திரும்பி போவதற்கு மட்டும் மிக குறைந்த நேரத்தில் எப்படி அவரால் திரும்பி போக முடிகிறது? ஒரு மணி நேரத்தில் அவர் விமானத்தை பிடித்து உடனே கிளம்பிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அவரால் எப்படி அது முடிகிறது? அப்ப வருவதற்கான தூரமும் திரும்பி செல்வதற்கான தூரமும் ஒரே தூரம் தான். நீங்க செட்டிங் பண்ண கூட்டம் என்பதுதான் அதற்கு அடிப்படை. எனவே இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, நான்கைந்து மணி நேரம் தாமதமாக வருவதன் மூலமாக இதோ விஜய் வந்து கொண்டிருக்கிறார், அதோ வந்து கொண்டிருக்கிறார், இங்கே புறப்பட்டாரு, அங்கே புறப்பட்டார்னா அதுலயும் இந்த பழிபாவத்திற்கு மிகப்பெரிய பொறுப்பேற்க வேண்டியவர்களுக்கு எப்படி தவெக பொறுப்பேற்க வேண்டுமோ அதற்கு நிகராக இந்த கொலைப்பழிக்கு பொறுப்பேற்க வேண்டிய இன்னொரு கூட்டம் இருக்கிறது. அது யாருன்னா, இந்த நிகழ்ச்சியை நேரலை போடுகிறேன் என்று சொல்லக்கூடிய சேட்டலைட் சேனல்கள். இந்த அயோக்கியர்கள் இதுல டிஆர்பி ரேட்டிங் பார்க்கணுங்கிறதுக்காக அவர் காரில் ஏறிவிட்டார், இதோ சென்று கொண்டிருக்கிறார், இதோ வந்து கொண்டிருக்கிறது. எதுக்குடா அந்த பில்டப்பு? அவன் மிகப்பெரிய அரசியல் அறிஞனா வர்றான், பேரறிஞர் அண்ணாவா பேசுறாரு, ஜீவானந்தமா பேசுறாரு, அரசியல் அறிஞர்களா பேசுறாங்க.
ஒரு சினிமாவில் வந்து நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறவன் ஒரு பாட்டு பாடிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு ஒரு திரைப்படங்கள்ல மர கமர்ஷியல் மசால் நல்ல படம் கூட நடிக்காதவன். கமலஹாசன் கூட மூன்றாம் பிறை மாதிரி, அன்பே சிவம் மாதிரி எத்தனையோ மகத்தான படங்கள் நடித்திருக்கிறார். எந்த ஒரு நல்ல படத்துல கூட நடிக்காத ஒரு குப்பை மசாலா படங்களில் நடிக்கக்கூடிய, வணிக குப்பை படங்களில் நடிக்கக்கூடிய ஒரு கோமாளிக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுன்னு ஒரு லிமிட் வேணாமா? எத்தனையோ தலைவர்கள் மாநாடு நடத்தியிருக்காங்க. விசிகா வந்து மதச்சார்பின்மை மாநாடு நடத்தியது. மதுரையிலே மிகப்பெரிய மாநாடு செங்கொடி மாநாடு நடந்தது. மதுரை மொத்தமுமே சிவப்பாக மாறியது. எங்கு பார்த்தாலும் வந்து செங்கொடிகள் பறக்கிறது என்று கம்யூனிஸ்ட் கட்சி மாநாடு நடத்தினான். ஒரு அயோக்கிய பைய கூட சேனல்ல ஒளிபரப்பலாத. அது செய்திக்கு நடுவுல கொஞ்ச நேரம் சொல்லுவான். அப்ப தருதலைகளை தற்கூரிகளை ஆர்வப்படுத்துவதற்கு, வெறி ஊட்டுவதற்கு தேவையான வேலை திட்டங்களை எல்லாருக்கும் இந்த பழிபாவத்தில் பஞ்சமா பாதகத்தில் நானும் ஒரு பார்ட்னர்னு சொன்ன மாதிரி இந்த பழிபாவத்தில் இவங்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது. வெக்கங்கட்ட ஊடகங்கள் அதை வந்து ஒளிபரப்பிக்கிட்டே இருக்கான், பொழுதனைக்கு ஒளிபரப்புறான். சரி, அவர் பேசுவதற்கு ஒரு மீட்டிங் பாயிண்ட் கொடுக்குறான்ல,
ஆமாம் சார்.
அங்கு மட்டும்தானே மக்கள் நீங்க வந்து ஒரு ரசிகர்கள் கூடணும், உங்க கட்சிக்காரன் கூடணும். எதற்காக வந்து அவர் விமான நிலையத்திலிருந்து வருகிற வழியெல்லாம் கூட்டம் எதுக்கு ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா, அந்த ஃபாலோ பண்றதுக்கான ரூட்டை ஏன் சொல்லி கொடுக்குற, ஏன் அறிவிக்கிறீர்கள் இந்த விமானத்துல தான் வர்றாரு, இத்தனை மணிக்கு தான் வர்றாரு என்கிற ப்ரோக்ராமை யார் கசிய விடுறது? சும்மா எப்படி கூட்டம் வரும்? யாரிடமே சொல்லாம திடீரென்று வந்து விஜய் புறப்பட்டு இப்ப அவர் நேற்று வந்து பட்டினம்பாக்கத்துக்கு போயிட்டார். நேற்று அவர் வீட்டுக்கு வந்து வெடிகுண்டு மிரட்டல்னு ஒரு செட்டிங் டிராமாவை அவங்களே பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
அவர் என்ன பண்ணிட்டாரு, நீலாங்கரையில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டிற்கு கூட்டம் வருகிறது அப்படின்ட்டு பனையூர் பங்களாவுக்கு கூட்டம் வருகிறதுன்னு சடார்னு கிளம்பி என்ன பண்ணிட்டாரு, பட்டினப்பாக்கம் வந்துட்டார்.
பட்டினப்பாக்கம் போயிட்டார்.
சரி, அப்ப நான் என்ன கேட்கிறேன், பனையூர் இல்லத்திலே இருந்து நீலாங்கரை வந்த விஜய்க்கு ஏன் வழியெல்லாம் கூட்டம் கூடல? ஏன்னா நீ தகவல் சொல்லல. இப்ப நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
ஏன் கூட்டம் ஏன் கூட்டம் கூடல? அவருக்கு மக்களுடைய செல்வாக்கு அதிகமாக இருக்கிறது அப்படின்னா ஏன் கூட்டம் கூடல? ஒரு முறை அஜித் வந்து அவர் கார் வந்து திடீர்னு வந்து ஏதோ பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அவருக்கு கீழே இறங்கி கையை காமிச்சு ஒரு ஆட்டோவில் ஏறி வீட்டுக்கு போயிட்டார் அஜித். அந்த ஆட்டோ ஓட்டுநர் இருக்கார்ல, அவர் ஒரு வயதான இஸ்லாமியர். அவர் திரைப்படம் பார்க்கிற வழக்கமுடையவர் அல்ல, ஒரு ஒரு சினிமா கூட பார்த்ததில்லை. அவருக்கு பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறாரு அஜித்னு தெரியல. அவரை பொறுத்தவரை ஒரு கஸ்டமரு, ஒரு சவாரி வந்திருக்கு, அவ்வளவுதான். இது எவ்வளோ ஒருத்தன் அந்த அந்த இதுல இருக்க அந்த ஈசிஆர் ரோடு இருக்கு இல்லையா, அந்த ரோட்ல எவனோ எட்டி பார்க்கும்போது அஜித் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி பைக்கிலே ஃபாலோ பண்ணியிருக்கான்.
ஆமாம் சார்.
இவர் கரெக்டாக வந்து காசெல்லாம் வாங்கிட்டு இவர் கிளம்பி போயிட்டார்.
அவர்கிட்ட கேட்டிருக்காங்க ஆட்டோ டிரைவர்கிட்ட, யோ வந்தது யார் தெரியுமாயா? யாரு? சினிமா நடிகர்யா? எனக்கு தெரியாதியா, அவர்லாம் நான் பார்த்தது இல்லையா அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்போ நீங்கள் செட்டிங் பண்ணா தானே கூட்டம் வரேன், சும்மா எப்படி கூட்டம் வரேன்? ஏதோ வானலோகத்திலிருந்து தேவகுமாரன் வந்து பூமிக்கு இறங்குறது மாதிரி ஒரு பில்டப்பை கொடுக்கறது. இங்கே கரூரில் அந்த வேலுச்சாமிபுரம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அது சாதாரண இடம் கிடையாது. ரொம்ப பைத்தியக்காரன் சொல்றான், அது ரொம்ப குறுகலான இடம். அது குறுகலான இடம் அல்ல.
ரொம்ப இறுக்கமான ஒரு இடம் அப்படின்னு சொல்றாங்க.
தாவேகாக்காரன் மனு போட்ட இடம் தான் குறுகலான இடம். காவல்துறை கொடுத்த இடம் குறுகலான இடம் கிடையாது. இந்த பக்கம் ரெண்டு லாரி, இந்த பக்கம் ரெண்டு லாரி, ஒரே நேரத்தில் நான்கு லாரிகள் பயணிப்பதற்கான சாலை அது. ஏறத்தாழ அது ஒரு நான்கு வழி சாலை மாதிரியான தூரத்தில் உள்ளது. அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு இடத்துல தான் கொடுத்தாங்க. பத்தாயிரம் பேர் தான் கூடுவாங்க எழுதி கொடுத்தாங்க. ஆனால் இருபத்தி ஏழாயிரம் பேர் கூடிட்டாங்க. காவல்துறை சொன்ன ஒரு நிபந்தனையை கூட ஒருத்தருமே கேட்கல. ஐம்பது அடிக்கு முன்பே அந்த இவருடைய வாகனத்தை வழியில நிறுத்தி காவல்துறை அதிகாரி சொல்றாரு, ஐயா உள்ள போகாதீங்க நெரிசலாயிரும் என்று ஒரு டிஎஸ்பி சொல்றாரு, ரிக்வஸ்ட் பண்றாரு. நீ என்னையா சொல்றது, நாங்க அப்படிதான் போவோம்னு சொல்லி உள்ள போய் நெரிசல்ல விஜயினுடைய கண் முன்னாலேயே மயக்கப்பட்டு விழுகிறார்கள். தண்ணீர் பாட்டலை எடுத்து வீசுகிறார்கள். அந்த மயக்கப்பட்டு விழுந்தவர்களை அள்ளி கொண்டு போவதற்கு ஆம்புலன்ஸ் வருகிறது. இவங்க எப்படி கதை கட்டுறாங்கன்னா, வேணும்னே ஆம்புலன்ஸை உள்ள அனுப்புனாங்க, அதனாலதான் நெரிசல் வந்துச்சு, அந்த நெரிசல்ல தான் செத்து போயிட்டாங்க இவ்வளவு பேரு. எப்படி கதையை எப்படி கதையை மாத்துறாங்க அவனுக்கு, திரைக்கதையை மாத்திட்டாங்க, எல்லாத்தையும் தலைகீழா மாத்துறாங்க எல்லாத்தையும். ஆனா நீங்க விஜயுடைய வீடியோ போட்டு பாருங்க, ஆம்புலன்ஸுக்கு வழிவிடு நண்பா அப்படின்னு அவர் மைக்கில் பேசுறாரு.
ஆமா,
காவல்துறைக்கு நன்றிங்கிறார். இப்ப காவல்துறை குற்றச்சாட்டு சொல்றாங்கல்ல, காவல்துறைக்கு வந்து நன்றிங்கிறார். ஏன் நன்றி சொன்னார் தெரியுமா? காவல்துறை அவரை வழியிலேயே நிறுத்துவதற்கு முயற்சி செய்த போதும் அவர் சொல்றதை கேட்காத போதும் காவல்துறை அவங்களை அனுமதிச்சிருக்கிறாங்க. காவல்துறை நினைச்சிருந்துச்சுன்னா, நீ ரூல்ஸை மீறுற, உன்னை நீ பேசுவதற்கான நேரத்தை கடந்து நீ ஐந்து மணி நேரம் தாமதமாக வந்திருக்க, நீ புறப்பட்ட நேரத்திலிருந்து ஏழு மணி நேரம் தாமதமாக வந்திருக்க, உன்னை பேச நான் அனுமதிக்க மாட்டேன் என்று காவல்துறை திருப்பி அனுப்புவதற்கான அதிகாரத்தை அவர்கள் கையில் எடுக்கல. அதுக்கு தான் காவல்துறைக்கு நன்றிங்கிறாரு. எந்த ரூல்ஸையும் ஃபாலோ ஃபாலோ பண்ணாம தன் கண் முன்னால நெரிசலில் மூச்சு திணறி இறப்பதற்கு காரணம் என்ன? நாள் முழுக்க எல்லாம் கடை அடைச்சிட்டாங்க, குடிக்க தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, மிகப்பெரிய அளவில் நெரிசல் கூடிக்கிட்டே இருக்கு. நேரம் செல்ல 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 உரிய நேரத்துக்கு வந்திருந்தால் அந்த கூட்டம் வந்து இவ்வளவு இருக்காது. நாமக்கல்லையும் பல பேர் மயங்கி விழுந்து கிடக்கா. எந்த குற்ற உணர்ச்சியுமே இல்லாம கண் முன்னால் பிணங்கள் விழுந்து கொண்டிருக்கிறது, கண் முன்னால் உயிர் இழந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்த்துவிட்டு சிறு குற்ற உணர்ச்சி இல்லாமல் ஒருவன் அவசரமாக திரும்பி தனி விமானத்தை பிடித்து பனையூர் பங்களாவில் பத்திரமாக வந்து சேரு நான்கு மணி நேரத்துக்குள்ள அவர் புறப்பட்டு விமான நிலையத்துக்கு வரும்போதே முப்பது பேர் இறந்துட்டான். செய்தியாளர்கள் கேட்கிறாங்க, முப்பது பேர் இறந்து விட்டார்களே அப்படின்னு கேட்கிறப்ப விஜய் என்ன சொல்லியிருக்கணும்? இது எதிர்பாராமல் நடந்து விட்டது, இந்த நெரிசலிலே உயிரிழந்தவர்களுக்கு என்னுடைய அஞ்சலியை செலுத்தி கொடுக்கிறேன், நான் மிகுந்த வருத்தத்தில் இருக்கிறேன், என்னால் பேச முடியவில்லை அப்படியா சொல்லணும்ல. காது கேட்காத மாதிரி வேகமாக விரைந்து போய் காரில் ஏறி நீ எஸ்கேப் ஆயிட்ட. இந்தியாவின் குடியரசுத் தலைவரில் தொடங்கி மோடி, அமித்ஷா, ராகுல் காந்தி, திருமாவளவன், எடப்பாடி பழனிசாமி, சீமானு, எல்லா டிடிவி எல்லா தலைவர்களும் அஞ்சலி செலுத்தியதற்கு பின்பு பல மணி நேரம் கழித்து எக்ஸ்தலத்தில் ஒரு ட்வீட் செய்கிறார் அவர். அப்ப வந்து மனித உயிரினுடைய மதிப்பு என்ன? நான் என்ன கேட்கிறேன், விஜய் குடும்பத்துல இளவு விழுந்தா இப்படித்தான் போவியா நீ? எல்லா வீட்டுக்குள்ளேயும் நான் தான் இருக்கேன், விஜய் தான் இருக்கேன், நான் தான் தாய் மாமன் உங்களுக்கு அப்படிங்கிறிய. எந்த தாய் மாமன்டா இது வந்து கண்ணு முன்னாடி சாவு விழுந்தப்போ தப்பிச்சு ஓடுன தாய் மாமனை எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? யாராவது அயோக்கிய பயல்களா? உங்களுக்குலாம் குறைந்தபட்சம் ஒரு மனசாட்சி இருக்க வேணாமா? ஒரு மனசுல கொஞ்ச நாள் ஈரம் இருக்க வேணாமா? ஆதவ அர்ஜுனாங்கிற பொறுக்கி பைய சொல்றான், ஒரு பெரிய புரட்சி வெடிக்க போதுங்கிறான். ஏண்டா நாற்பத்தோரு பேர் செத்துக்கு சாவுக்கு காரணமான கொலை குற்றத்துக்கு ஆளான நீங்கெல்லாம் கள்ளலாற்றி வித்தவனுடைய குடும்பத்தில் இருக்கிற காசை வச்சுக்கிட்டு புரட்சி புறா பண்ணுவ புரட்சி நீயே. இப்படிப்பட்ட அயோக்கியர்கள் கூட்டம். இவனால கூட்டமே நடத்த முடியல, இவனால கட்சி நடத்த முடியல, இவன் ஆட்சி நடத்தி இந்த மக்களை காப்பாத்த உன்னை வேடிக்கை பார்க்க வந்தவனே விபரீத மரணம் அடைகிறான். ஒழுங்கீனத்தினுடைய உச்சமா இருக்கான், கட்டுப்பாடற்ற கூட்டமா இருக்கான். இந்த தருதலைகளை, இந்த தற்குறிகளை நீ கண்டிக்கணுமா இல்லையா? நீ முதல்ல ஒவ்வொரு கூட்டத்திலையுமே மரத்துல ஏறாத, என் முன்னாடி நான் பேச மாட்டேன், மேலே இருந்து குதிக்கிறவன்லாம் வந்து இருந்து குதிச்சேன்னா நான் பேச மாட்டேன், நான் பேசாம கிளம்பிடுவேன். ஒழுங்குபடுத்துங்க வாலண்டியர்ஸ், தாவேகாவினுடைய செயல் வீரர்கள் வாலண்டியர்ஸ்லாம் தன்னார்வ தொண்டர்கள், அதை ஒழுங்குபடுத்தலைன்னா நான் அந்த இடத்துல பேச மாட்டேன். மயங்கி விழுகிறவர்களுக்கு கடைசி நேரத்தில் தண்ணி கொடுக்குற, முதல்லயே தண்ணீர் பாட்டில் கொண்டு வந்து வச்சான நீ பல கோடி ரூபா ஆயிரக்கணக்கான கோடிகளை சம்பாரிச்சு வச்சிருக்கிற. வர்றவனுக்கு பச்சை தண்ணி கூட நீ கொடுக்கல, கேட்டா தானா கூட்டம் கூடுதுங்கிற, தன்னால சாவு நடந்துருச்சு இப்ப. எனவே அடிப்படை மனசாட்சி இல்லாத ஒருவன் இந்த நாட்டுக்கு வந்து தலைமை ஏற்க வருகிறேன்னு சொல்றது இருக்குல்ல, தமிழ்நாட்டுக்கு இதை விட ஒரு அவமானம் கிடையாது. நான் பேரறிஞர் அண்ணாவில இருந்து மிகப்பெரிய பெருந்தலைவர் காமராஜர், ஜீவானந்தம் என்று ஒரு மிகப்பெரிய தலைவர்களை பார்த்த தேசம். இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு இழிவான கோமாளிகளுக்காக உயிரை விடக்கூடிய ஒரு கூட்டமாக தமிழ் சமூகத்தை மாற்றி வைத்திருக்கிறார்களே என்கிற வேதனை நமக்கு வந்து நெஞ்சை நெஞ்சை வந்து நம்ம கணக்க செய்கிறது.
இந்த ஒரு விபத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய விசாரணைகள் வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு சார். பாஜகவுக்கு ஒரு முக்கிய பங்கு என்ன இருக்கு, அவங்களுடைய பிளான் என்ன?
அது விஜய் மாட்டிக்கொண்டார் இந்த வழக்கில். நீங்கள் நீதிமன்றத்துக்கு தானாகவே முன் வந்து நீங்கள் என்னதான் வந்து நீங்கள் மனு கொடுத்தாலும் இந்த வினாடி வரைக்கும் பாதிக்கப்பட்டவர்களை போய் பார்ப்பதற்கு தாவேகாக்காரன் ஒருத்தன் கூட போகல. சம்பவம் நடந்து ஏறத்தாழ இரண்டு நாட்கள் முடிந்து விட்டது. இன்னைக்கு வரைக்குமே போவதற்கு அச்சப்படுறான்.
இல்லை, விஜய் வந்து மக்களை சந்திக்கிறதுக்கு மனு கொடுத்ததாகவும் சொல்லப்படுது.
அதாங்க, அப்படிதான் மனு தான் கொடுப்பாங்க, அவங்க போக மாட்டாங்க. ஏன்னா கோழைகள், அச்சப்படுகிற கோழைகள். அது உடம்புல ரத்தம் ஓடுவதற்கு பதிலாக இந்த கோழைகளுக்கு அச்சம்தான், முழுக்க முழுக்க அச்சம். மக்களை சந்திப்பதற்கு பயப்படுறான் ஒருத்தன் கூட. நீங்க தாவேகாவினுடைய மாவட்ட செயலாளர் இருந்து, கட்சி தொண்டர்கள் இருந்து, நிர்வாகிகள் இருந்து யாராவது போகணும்ல. ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் அம்புட்டு பேருமே சுவிட்சா பண்ணி தலைமறைவாயிருக்காங்க. போறான் போலீஸ் வந்து தேடும் அப்படின்னு பயந்துக்கிட்டு எல்லாரும் தலைமறைவாயிட்டான். இந்த சூழ்நிலையில் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. சிபிஐ விசாரணை எதற்காக வேணும்னு கேட்குறாங்கன்னா, ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. சிபிஐயால் தீர்க்கப்பட முடியாத பல பிரச்சனைகள் இருக்கிறது. கே என் நேரு தம்பியினுடைய படுகொலையை சிபிஐ தான் விசாரிக்கிறது. யாருன்னு கண்டுபிடிக்க முடியல இன்னைக்கு வரைக்கும். சிபிஐக்கு போயிட்டாலே எல்லா பிரச்சனையும் தீர்ந்துரும் என்று சொல்வது ஒரு கற்பனாவாதம். அது ஒரு விசாரணை அமைப்பு, அது மத்திய அரசாங்கத்தினுடைய விசாரணை அமைப்பு. ஒருவேளை ஒன்றிய அரசாங்கத்தினுடைய விசாரணை அமைப்புக்குள்ளே போயிட்டா விஜயை கட்டுப்பாட்டில் எடுக்கிறதுக்கு பாஜகவிற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மாநில அரசினுடைய விசாரணை ஆணையம் அருணா ஜெகனி ஜெகதீசன் என்கிற நீதி நீதிபதியினுடைய தனிநபர் ஆணையம் வந்து விசாரித்துக் கொண்டிருக்கிறது. அவங்க வழங்கக்கூடிய ஆலோசனைப்படி இனிமேல் எப்படி கூட்டத்தை கூட்டுவது, எப்படி வந்து நெரிசல் இல்லாமல் நடத்துவது, உயிரிழப்பு ஏற்பட்டால் அதற்கு யார் பொறுப்பேற்பது. ஏன்னா இது முதல் முறை சம்பவம் அல்ல. விக்கிரவாண்டி மாநாட்டில் ஆறு பேர் உயிரிழப்பு. மதுரை மாநாட்டில் நமக்கு தெரியும், பிரம்மாண்டமான கொடிக்கம்பம் சரிந்து இன்னோவா காரு அது வந்து உடைந்தது. அங்கும் பல உயிரிழப்புகள் ஏற்பட்டது. ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க, வெயில்ல சுருண்டு விழுந்து செத்தாங்க பல பேர் பகல்ல. இது இது முதல் முறை மரணம் அல்ல, அது மொத்த மரணம் தான் இது. இவர் போற இடம் பூராமே மரணங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. எந்த ஒழுங்கும் கட்டுப்பாடும் இல்லாதனால ஏற்கனவே இது போன்ற மரணங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிற போதுதான் முதல் மாநாட்டிலேயே விக்கிரவாண்டி மாநாட்டில் ஆறு பேர் உயிரிழந்ததுக்கு அந்த ஆள் இரங்கல் தெரிவிக்கல விஜய். இதே மாதிரி தான், இதே கள்ள மௌனம் தான். இந்த கள்ள மௌனத்தோடு கூடிய ஒருவனுக்காக மறுபடியும் மறுபடியும் கூட்டம் கூடுறான், உயிரை கொடுக்குறாங்கிறது ரொம்ப வேதனையாக இருக்கிறது. அதனால பாஜகவிற்கு ஒரு நல்ல வாய்ப்பு, விஜயை கையில் எடுத்து சிபிஐ விசாரணையில் விஜய் குற்றமற்றவர், ஒரு விபத்து தான் நடந்துச்சு என்று சொல்வதன் மூலமாக திமுகவை எதிர்ப்பதற்கு விஜயை பயன்படுத்துவதற்கு பார்ப்பார். என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பாகத்தான் இதை பார்ப்பார்கள். அதனால விஜய் வந்து ஒரு பலியாடு, அது கொண்டு போய் பாஜக வந்து அதை எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆயிரம் கோடி ஊழல் செய்யப்பட்ட சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுக்கு ஆளானவர்களையே பாஜகவில் கூட்டணி சேர்ந்த உடனே அவங்க வழக்கு விசாரணை நீர்த்து போகிறது. அஜித் பவாருக்கு வந்து வழக்கு விசாரணை நீர்த்து போய்விட்டது, ஆயிரம் கோடி ஊழல்ல.
ம்.
அப்ப இந்த ஊழலை ஒழிப்பதற்கான வாஷிங் மிஷின் வைத்திருக்கிறார்கள் பாஜக தான் அந்த வாஷிங் மிஷின் எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுச்சு இல்லையா?
ஆமாம்.
அதனால எந்த குற்றம் செய்தாலும் பாஜக பாதுகாக்கும். அதனால தான் நிர்மலா சீதாராமன் வந்து யார் மீதும் குற்றஞ்சாட்ட விரும்பவில்லை. அப்போ நாற்பத்தோரு பேர் தற்கொலை பண்ணிட்டாங்களா? குற்றஞ்சாட்ட விரும்பலைன்னா அப்போ குற்றமே நிகழவில்லையா? நாற்பத்தோரு பேர் சூசைட் பண்ணிட்டாங்களா? சைனட் எடுத்துட்டா செத்தாங்க. இந்த குழந்தையெல்லாம் என்ன பாவம் பண்ணுச்சு? இந்த பெண்கள் என்ன பாவம் பண்ணாங்க? உன்னை வேடிக்கை பார்க்க வந்த ஒரு பாவத்திற்கு நான் என்ன கேட்கிறேன், புஷ்பா டூ திரைப்படத்திற்கு ஒரு சிறப்பு காட்சி ஏற்பாடு செய்கிறாங்க. அந்த பிரிவியூ தேட்டர்லேருந்து வெளியில வரும்போது திடீர்னு அல்லு அர்ஜுனா வர்றாரு, ஒரு பெரிய நெரிசல் ஏற்படுது, கூட்டம் ஏற்படுது. ஒரு முப்பத்தெட்டு வயசு பெண் வந்து என்ன செஞ்சுனா நெரிசல்ல இறந்து போயிட்டாங்க.
பெண் பெண்ணியர்
அந்த மாநிலத்தினுடைய அரசாங்கம் என்ன செய்தது?
அல்லு அர்ஜுனாவை கைது
அல்லு அர்ஜுனா கைது செய்தார்கள். ஒரு நெரிசல் மரணத்திலே ஒரு தனிப்பட்ட ஒரு பெண் மரணத்திற்கு, ஒருவர் மரணத்திற்கு கைது நடவடிக்கை எடுத்தார்கள் என்றால் நாற்பத்தி ஓரு பேருடைய மரணத்திற்கு விஜய் இந்த நிமிடம் வரைக்கும் கைது செய்யப்படவில்லை என்பது ரொம்ப வருத்தத்துக்குரியது. பல பேர் சொல்றான், ஜெயலலிதா ஆட்சியில மட்டும் இப்படி நடந்திருந்தா விஜய் ஏர்போர்ட்ல வச்சே கைது பண்ணியிருப்பாங்க, அவர் திருச்சியை தாண்டி இருக்க முடியாது என்று பல பேர் சொல்றான். ஆனால் அந்த அதிமுக தான் இன்னைக்கு வந்து விஜய்க்கு அவங்களும் விட்டு கொடுக்குறாங்க. எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, விஜய்க்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வீழ்ச்சியை தங்கள் பக்கமாக திருப்பிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு என்டிஏ கூட்டணி முயற்சி செய்கிறது. அதிமுகவும் சாஃப்ட் கார்னராக அதை ட்ரை பண்ணுறாங்க. மிக திறமையாக இந்த பழியை தூக்கி செந்தில் பாலாஜி மேலே போட்டுடலாம், திமுக மேலே போட்டுடலாம், அந்த பழியை இந்த பழியை தூக்கி காவல்துறை மேலே போட்டுடலாம் என்று சொல்வதன் வழியாக விஜய் மீது பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்காமல் விஜயின் பக்கம் நிற்பதற்கு முயற்சி செய்கிறாங்க.
சார், ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை வந்து விஜய் வந்து சந்திச்சு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் வந்து ஆலோசனை நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்திகள் வந்து வெளியாகி இருக்கு. இது உண்மையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது உண்மை அல்ல என்று குருமூர்த்தி மறுக்கிறார். ஆனால் இவர்கள் எப்பொழுதுமே திரைமறைவு வேலைக்கு சொந்தக்காரர்கள். ரகசியமாக சதித்திட்டம் தீட்டுகிறவர்கள் என்றைக்காவது நான் ரகசியமாக சதித்திட்டம் தீட்டினேன் என்று ஒப்புக்கொள்வார்களா? அதனால ஆடிட்டர் குருமூர்த்தி தான் ஓபிஎஸ் ஏவி விட்டாரு, தர்ம யுத்தம் நடத்த சொன்னாரு என்று நாமெல்லாம் பேசிய போது அவர்கள் மறுத்தார்கள். பின்னால் துக்ளக் விழாவில் அவரே என்ன சொன்னாரு, நீ ஆம்பளையா இருந்தா போய் அங்கே போய் உட்கார்றா அப்படின்னு நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அப்ப திரைமறைவிலே இது போன்ற அரசியல் சதிகளை நிறைவேற்றக்கூடியவர் தான் குருமூர்த்தி போன்றவர்கள். அதனால விஜய் வந்து அவரோடு உரையாடி இருப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. பிஜேபியினுடைய இன்னொரு பி டீமாக தமிழக வெற்றி கழகத்தை மாறு மாற்றுவதற்கு ஒரு வேலை திட்டம் நடக்கிறது. எனவே குருமூர்த்தியினுடைய சந்திப்பு என்பது உறுதிப்படுத்தப்படாத தகவலாக இருந்த போதும் நடப்பதற்கான சாத்தியம் இருக்கிறது.
ஆதவ் அர்ஜுனா போட்ட ஒரு பதிவு, எக்ஸ்தலத்துல போட்ட ஒரு பதிவு ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளாகிச்சு. அந்த பதிவு வந்து இப்போ ஒரு டெலிட்டும் பண்ணியிருக்காரு. அதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தவரையில் அவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் புரோக்கர் மாதிரி தான். அவர் ஒரு இடைத்தரகர் வேலை செய்யக்கூடியவர். அவர் கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு தான் அவர் வந்து எல்லாமே வந்து தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்தார். அப்படி இருக்கிற போது அவர் என்ன செஞ்சார், தனக்கென்று ஒரு தனி அடையாளம் வேணும் அப்படிங்கிறதுக்காக விசிகாவில் போய் சேர்ந்தார். விசிகாவில் போய் ஒரு அவர் தான் அம்பேத்கருக்கு வந்து பேரன் அப்படிங்கிற மாதிரி பேசினார். பயங்கரமாக பில்டப்லாம் கொடுத்து சாதியை ஒழிக்கணும், வேங்கைவயல் பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னாரு. அப்புறம் கட்சி நடவடிக்கை எடுத்ததுக்கு பின்னாடி என்ன பண்ணார், எஸ்கேப் ஆகி விஜய்கிட்ட வந்திருக்கிறார். அவரை பொறுத்தவரையில் திமுகவிற்கு எதிராக வேலை செய்வதற்காக அனுப்பப்பட்டவர் தான் விசிகாவுக்கு அவர். அதனால் அவர் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டிலே தான் வந்து ஆதவ் அர்ஜுனா இருக்கிறார். அதனால் தமிழ்நாடு அரசை வந்து எப்படியாவது வீழ்ச்சி அடைய வைக்கணும், மீண்டும் ஆட்சிக்கு வரவிடாமல் பண்ணணும் அப்படிங்கிறக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போகலாம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கார். அவர் என்ன சொல்றாரு, இலங்கையில எப்படி புரட்சி வந்தது, நேபாளத்தில் எப்படி புரட்சி வந்தது, அது மாதிரி தமிழ்நாட்டில் வந்து ஏன்னா நீ புரட்சி பண்ணவா போனிய? ஒரு சினிமா நடிகனை காட்டி ஒரு பொறுக்கி கூட்டத்தை உருவாக்கி வைத்துக் கொண்டு நெரிசல்ல பொதுமக்களை சாகடிக்கக்கூடிய அயோக்கிய கூட்டம் நீங்க வெறும் ரசிகர்களா இருக்கா, ஒருத்தன் கூட தொண்டர்களா மாறல. ஏன் அதே இடத்துல கரூர்ல வந்து இந்த வேலுச்சாமி புறத்துல தான் இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு இரண்டு தினங்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி வந்து அவருடைய பிரச்சார பயணத்தை மேற்கொண்டாரு. எந்த அதிமுக காரன் நெரிசல்ல யாரை தள்ளி விட்டான்? அதுக்காக எடப்பாடி பழனிசாமி கூட்டம் வரலைன்னு சொல்ல முடியுமா? எல்லாருக்கும் கூட்டம் வருகிறது. கூட்டம் வருகிறவர்கள் தான் தலைவர்களாக இருக்க முடியும். இப்போ அதிமுகவுக்கு வந்து ஒரு ஒன்றரை கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்க, திமுகவுக்கு ஒரு ரெண்டு கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. விஜய்க்கு பின்னாடி அதிகபட்சம் சில லட்சம் வாக்காளர்கள் தான் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இதை வச்சுக்கிட்டு நாங்க திமுகவை விட பெரிய கட்சி, அதிமுகவை விட பெரிய கட்சின்னா இப்ப நான் என்ன சொல்றேன், ஒரு முட்டுச்சந்து இருக்கு, ஒரு முந்நூறு பேர் பைக்கில் போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு ஒரு குப்பலாரி வருது? முந்நூறு பேருக்கும் போக வழி இல்லை, தேங்கி நிற்கிது. உடனே ஒரு ஒரு ட்ரோனில் ஒரு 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 கேமராவில் எடுத்து பயங்கர டிராஃபிக் ஜாமாக இருக்கக்கூடிய தெரு இந்த தெரு மட்டும்தான் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒரே ஒரு தெருவை லாக் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்குள்ள பல ஆயிரம் பேரை திரட்டி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு பாருங்க விஜய்க்கு கூட்டம் வருது கூட்டம் வருதுன்னா இது என்ன அர்த்தம்? இந்த வித்தையை தான் கட்டுறாங்க. எல்லா கட்சிக்கும் கூட்டம் வருகிறது. சினிமா நடிகன் என்பதனால உங்களை பார்ப்பதற்கு பொதுமக்களில் கொஞ்சம் பேர் ஆர்வமாக இருக்கிறாங்க. நான் அடிக்கடி சொல்றது உண்டு, எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் ஒரு நகைக்கடை திறப்பு விழாவுக்கு போன நயன்தாராவை பார்ப்பதற்கு அறுபதாயிரம் பேர் திரண்டுட்டான். நீ இருபத்தி ஏழாயிரம் பேர் தான் இந்த நெரிசல் மரணத்துக்கு காரணமானவன். இப்போ உன்னை விட இரண்டு மடங்கு பெரிய கூட்டத்தை வந்து நயன்தாராவால் கூட்ட முடிகிறது. பத்து லட்சம் பேர் திரண்டா ஜல்லிக்கட்டு போராட்டத்தில். அங்க என்ன இந்த மாதிரி நெரிசல் மரணம் நடந்ததா? விபரீதங்கள் நடந்ததா? பெண்கள் ஆண்கள் எல்லாரும் போராட்டாங்கல்ல ஜல்லிக்கட்டு போராட்டத்தில், ஏதாவது விபரீதம் நடந்ததா? அப்போ ஒழுங்கு செய்யப்பட்ட தொண்டர்கள் என்பவர்கள் வேறு.
வெறியேற்றப்பட்ட ரசிக மனோபாவம் என்பது வேறு. தமிழ்நாட்டுக்கு தேவை என்பது சக மனிதர்களுக்கு துன்பம் விளைவிக்காத அரசியலிலே மாற்றத்தை விரும்பக்கூடியவர்களில் முதல்ல அவர்களுக்கு ஒரு தனி மனித ஒழுக்கம், பொது ஒழுக்கம் இருக்கணும். அது இல்லாமல் ஒரு கும்பல் கலாச்சாரத்தை வளர்த்து விட்டு தமிழ்நாட்டை வந்து ஒரு மரணக்காடாக மாற்றுகிற இது போன்ற விபரீதங்களை செய்பவர்கள் ஒரு நாளும் இந்த மண்ணின் தலைவர்களாக ஆகவே முடியாது.
புஸ்ஸி ஆனந்த் அவர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி சிடி நிர்மல்குமார் அவர்களாகட்டும், இவங்க இரண்டு பேரையும் வந்து இன்று இரவுக்குள்ள வந்து கைது செய்யப்படும் அப்படின்ற மாதிரியும் ஒரு செய்திகள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இதை வந்து அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாக மாற்றுவதற்கு அவங்க முயற்சி செய்வாங்க. ஆனால் அதை அந்த நிர்வாகத்தை கட்டமைத்தவர்கள் இதை வந்து இந்த இந்த இடத்துல இதை வந்து காவல்துறை அனுமதியை பெற்று எவ்வளோ பேர் திரளுகிறார்கள். இப்போ காவல்துறைக்கு நீங்கள் பத்தாயிரம் பேர் தான் திரளுவாங்கன்னு சொல்கிறீங்க, பதினேழாயிரம் பேர் எப்படி திரண்டாங்க எக்ஸ்ட்ரா? இப்போ உதாரணத்திற்கு வருகிற வழியெல்லாம் விஜயை பார்ப்பதற்காக கொஞ்சம் பேர் ரசிகர்கள் நின்றாங்க. அப்போ அவர் என்ன செய்யணும்னா, அவர் அந்த பஸ்ஸில் வரும்போது அவர் ஒரு ஃபோக்கஸ் லைட், அவர் முகத்துக்கு வந்து வெளிச்சம் தெரிவது மாதிரி ஒரு ஃபோக்கஸ் லைட் இருந்துச்சு, அதை அவர் ஆஃப் பண்ணிட்டாரு. அதனால ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி அவரை பார்க்க முடியாத கூட்டம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக திரண்டு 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 நாமக்கல்ல இருந்தே பல பேர் வந்து இங்கே திருச்சி கரூர் கொண்டான் என்று பல பேர் சொல்கிறாங்க. அப்போ பொதுமக்களை வந்து ரசிகர்களை எப்படி நடத்தப்பட வேண்டும் என்பதற்கான ஒரு வழிகாட்டல் நெறி இருக்குல்ல. இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து பஸ்ஸை விட்டு இறங்கிறாரு, ஒரு பத்து பேர் பைக்கில் ஃபாலோ பண்ணி வர்றான், பஸ்ஸை விட்டு இறங்கிறாரு, இறங்கி தம்பிகளான்னு கை குலுக்கிட்டு ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு ஃபாலோ பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னால் திரும்பி போயிடுவானா இல்லையா? திரும்பி போயிடுவான். அவன் ஒரு வண்டியை இன்னொரு வண்டி மேலே போட்டு பூரா போய் நம்ம மடார் மடார்னு விழுகிறான். அந்த விஷுவல்ஸ்லாம் வந்திருக்கு சோசியல் மீடியாவில். எந்த ஒழுக்கமுமே இல்லை. அதுக்கு பதிலாக அரசாங்கம் விரைந்து நடவடிக்கை எடுத்ததை கேள்வி கேட்கிறான். செந்தில் பாலாஜி எப்படி இங்கே வந்தாருன்னு கேட்கிறான். ஏண்டா முட்டாள்களே, அவர் ஊர்றாது, ஜிஹெச்சுக்கு மிக அருகில் தான் அவர் வீடே இருக்கு. ஊருக்குள்ள ஒரு பிரச்சனை நடக்கிறப்ப அந்த ஊருக்காரரே சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறவர் வரமாட்டாரா? எப்படியாவது இதை திசை திருப்பணும் தான் நினைக்கிறானே தவிர இந்த குற்றத்துக்கு பொறுப்பேற்றுக் கொள்வதற்கு ஒருவனுக்கு கூட தைரியம் கிடையாது. இந்த இந்த கோழைகள் வந்து இது இப்போ நீங்கள் புஸ்ஸி ஆனந்தையோ ஆதவ அர்ஜுனாவோ நிர்மல்குமாரையோ எந்த நடவடிக்கை எடுக்காம விட்டுட்டா இந்த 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 பழிபாவத்திற்கு இந்த குற்றத்திற்கு யார் பொறுப்பேற்பது? இப்போ இதை அனுமதித்தது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இது போல எதிர்காலத்திலே நடக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்கான நடவடிக்கை யார் எடுப்பது? புஸ்ஸி ஆனந்தோ நிர்மல்குமாரோ ஆதவ அர்ஜுனாவோ யாரோ இதற்கு பொறுப்பேற்று இந்த நிகழ்வை நடத்தியவர்கள், இதை வந்து வழிநடத்த தவறியவர்கள், இது மாதிரி கும்பல் வன்முறைக்கு காரணமாக அமைந்தவர்களை கைது செய்யப்பட வேண்டும் என்பது நீதியை விரும்பக்கூடியவர்களுடைய விருப்பமாக இருக்கிறது. நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். பாதிக்கப்பட்ட அந்த உயிர்கள் பறிபோனதற்கு ஒரு சட்டப்பூர்வமான நடவடிக்கை என்பது தேவைப்படுகிறது. இதையெல்லாம் செய்ய தவறிட்டோம்னா எதிர்காலத்தில் இது போன்ற கும்பல் வன்முறைக்காரர்களுக்கு ஏற்கனவே அவர்களுக்கு குற்ற உணர்ச்சி இல்லாமல் இருக்கான். நீங்கள் ஒரு வெறுப்பு அரசியலை தூண்டிவிட்டு வட மாநிலங்களிலே இஸ்லாமியர்களுடைய வீடுகளை இடிப்பது, கும்பல் வன்முறையில் ஈடுபடுவது, தீ வைப்பது, அவர்களுடைய கடைகளுக்கு தீ வைப்பது, கூட்டு பாலியல் வன்புணர்வு இதில் போது ஈடுபடுவது, இதை செய்யக்கூடிய கும்பலுக்கு என்ன செய்யும்னா எந்த குற்ற உணர்ச்சியுமே இருக்காது. ஏன்னா அப்படி ட்ரெயின் பண்ணி இருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகம் என்கிற அமைப்பு இது போன்ற வயலன்ஸுக்கு வந்து எந்த குற்ற உணர்ச்சியுமே இல்லாமல் இது போன்ற பாதிப்புக்கு மூர்க்கமாக பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்காமல் பாதிப்பை ஏற்படுத்தியவர்கள் பக்கம் நிற்பதற்கு மூர்க்கமாக செயல்படுவதற்கு இவர்கள் ஊக்கம் தருகிறார்கள். அதில் தான் ஆதவர்ஜுனாவுடைய ட்வீட்லாம் வந்து, ஏன்னா அவருக்கு பின்னாடி ஒரு அமைப்பு இருக்கிறது, வாய்ஸ் ஆஃப் காமன் ஒரு அமைப்பில் ஒரு நூற்றி ஐம்பது பேர் வந்து சோசியல் மீடியா சார்ந்து வேலை செய்கிறாங்க. அவங்க தான் ஸ்டாண்ட் வித் விஜய்ங்கிறான். விஜய் என்ன பாதிக்கப்பட்டிருக்காரா? விஜய் தப்பிச்சு ஓடியாண்டாரு. சில ஊர் பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்ட தெரியாதவன் ஊருக்குள்ளே போகும்போது திடீர்னு ஒரு குழந்தைய ஏதோ அடிச்சிட்டான்னா வண்டி அங்கேயே போட்டுட்டு ஓடிடுவான். பொறுப்பற்றவர்கள் ஊர்க்காரங்க ஏதாவது பண்ணிடுவானோன்னு அச்சத்தில் ஓடி அந்த வண்டி நம்பரை போய் போலீஸ் ஸ்டேஷனில் எழுதி கொடுக்குறவங்களாம் இருக்கான். தலைமறைவாகக்கூடியவர்களும் இருக்காங்க. அது மாதிரி ஒரு அரசியல் கட்சிக்கு தலைவனாக இருக்கக்கூடியவன் ஒரு பிரச்சனை வருகிறது என்று சொல்லுகிற போது தலைமறைவாகிறவர்களாக இவர்களெல்லாம் இருக்கிறாங்கன்னா இவர்களை நம்பி இந்த நாட்டை எப்படி ஒப்படைப்பது, இளைஞர்களின் எதிர்காலத்தை எப்படி ஒப்படைப்பது என்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது.
ஸோ கரூரில் நடந்த இந்த சம்பவத்தோடைய விசாரணை வந்து எந்த அளவுக்கு போகும், ஒருவேளை சிபிஐக்கு மாற்றத்துக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.